இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸில் உள்ள தமது தூதரக வளாகத்தின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டது. ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் திகதி சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா இரண்டாவது தடவையாக தேர்வு செய்யப்பட்டார். ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் திகதி இந்தியாவின் பதினெட்டாவது பொது தேர்தல் ஏழு கட்டங்களாக ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்காக ஏப்ரல் பத்தொன்பது முதல் ஜூன் முதலாம் திகதி வரை நடைபெற்றது. மே மாதம் பதினைந்தாம் திகதி சிங்கப்பூரில் இருபது ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த பிரதமர் லீ குசைன் லுங் பதவியை ராஜினாமா செய்தார். மே மாதம் பத்தொன்பதாம் திகதி ஹெலிகாப்டர் விபத்தில் அறுபத்தி மூன்று வயதான ஈரானின் ஜனாதிபதியாக இருந்த கலாநிதி இப்ராஹிம் ரைசி உயிரிழந்தார். இவர் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மூன்று நாட்கள் பாகிஸ்தானுக்கான விஜயத்தை தொடர்ந்து இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு ஐநூற்று இருபத்தி ஒன்பது மில்லியன் டாலர் நிதி உதவியுடன் நிர்மாணிக்கப்பட்ட உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து மக்களின் பயன்பாட்டுக்கு கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டார். மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவிலே உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்தது. மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்னாப்பிரிக்கா பொது தேர்தல் இடம்பெற்றது. வரலாற்றிலே பலம் வாய்ந்த அரசியல் கட்சியாக கருதப்படும் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சி நாற்பது வீத வாக்குகளை பெற்று பெரும்பான்மையை இழந்தது. மே மாதம் முப்பதாம் தேதி அமெரிக்க வரலாற்றிலே குற்றவியல் வழக்கொன்றில் தண்டனை பெற்ற முதல் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதிவாகினார். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மெக்சிகோ பொது தேர்தல் இடம்பெற்றது. கிளாடியா ஷீன்பாம் மெக்சிகோவின் முதல் பெண் ஜனாதிபதியாக தெரிவானார். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி பொது தேர்தலிலே இந்தியாவில் வெற்றி பெற்றது. பாரத பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றார். பொது தேர்தலிலே அறுநூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் மக்கள் வாக்களித்திருந்தார்கள். ஜூன் மாதம் பத்தாம் தேதி மலாவியில் இடம்பெற்ற விமான விபத்தில் மலாவியின் துணை ஜனாதிபதியான சவுலஸ் சிலிமா உள்ளிட்ட ஒன்பது பேர் உயிரிழந்தார்கள். ஜூன் மாதம் பதினான்காம் தேதி தென்னாப்பிரிக்க பொதுத் தேர்தலில் பெரும்பான்மை இழந்த தேசிய காங்கிரஸ் கட்சி கூட்டணி அரசாங்கத்தை அமைத்ததை தொடர்ந்து அந்த நாட்டின் ஜனாதிபதியாக சிரில் ரமபோசா இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி உலகமே அவதானம் செலுத்தியிருந்த அரசியல் விஜயம் ஒன்று பதிவாகியிருந்தது. இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி viladimirputin வடகொரியாவுக்கு விஜயம் மேற்கொண்டார். வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னுக்கு இரண்டாவது முறையாக அதி விலையுயர்ந்த கார் ஒன்றை பரிசாக வழங்கியிருந்தார். இரண்டு நாடுகளுக்கிடையிலான நட்பு ரீதியிலான அரசியல் விஜயமாக இது பதிவானதாக ரஷ்ய அரசாங்கம் தெரிவித்திருந்தாலும் russia மற்றும் வடகொரியா ஆகிய இரண்டு நாடுகளுக்கிடையில் பரஸ்பர ராணுவ ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் russia வுக்கு விஜயம் மேற்கொண்டதை தொடர்ந்து இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் வடகொரிய விஜயம் அமைந்திருக்கின்றது.